கண்டிப்பா இது வந்து ஒரு அநியாயம் தான். சாச்சனா அவர்கள் பிக் பாஸ் வீட்ல இருந்து ரெண்டாவது வாட்டியாக வெளியில அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு இப்ப வருது தகவல்கள். ஒபிஷியலி சாச்சனா அவர்கள் வந்து பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளாங்க அப்படி என்பது. அதே நேரத்தில் சாச்சனா அவர்களுக்கு போடப்பட்ட குறும்படம், சாச்சனா வச்சு செய்யப்பட்டாரு அப்படியான விடயங்கள், சாச்சனா வர்சஸ் சௌந்தர்யா இப்படியான விடயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து சாச்சனா அவர்கள் வெளியேற்றப்பட்டதன் காரணம் என்ன அப்படின்றது, சாச்சனாக்கு என்னத்துக்கு குறும்படம், என்ன நடந்துச்சு அப்படி என்பது, சாச்சனா அவர்களுக்கு எதிராக வந்து சௌந்தர்யாவோட ஆட்கள், பெய்ட் பிஆர்ஸ், அதிகாரம் படைத்தவர்கள், செலிபிரிட்டிஸ் அவங்க பண்ற விடயம், சாச்சனா அவர்கள் ஒரு படத்துல நடிச்சபடியா அவங்களுக்கு கிடைச்ச வளர்ச்சி அதை பொறுத்து கொள்ள முடியாம வேறு சில பேர் நபர்கள் இவங்களுக்கு எதிராக பண்ற விடயங்கள் அப்படின்னு நிறைய விடயங்கள் இந்த வீடியோல இருக்கு. திடுக்கிடும் உண்மைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது முத்துக்குமரன் வர்சஸ் ஆர் ஃபேக்டர், அது இந்த வாட்டி நடக்குமா அப்படின்ற ஒரு விடயம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா பல பேரோட ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சாச்சனா அவர்கள் சில விடயங்களை பார்க்கக்குள்ள எதுக்கு இந்த பொண்ணு, ஒரு 20 வயசு பொண்ணு மீது இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி? ஸோ இப்போ இருக்கிற வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல சாச்சனா மட்டும்தான் அப்படி எல்லா தவறுகளும் பண்றாங்களா? அப்படி ஒரு நெகட்டிவிட்டி வைக்க வேண்டிய நபர் சாச்சனா மட்டும்தானா, வேற நபர்கள் இல்லையா அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவை விட கேவலமா பண்ணி கொண்டிருக்கிற நபர், சாச்சனா பண்றது கேவலம்னு கூட சொல்ல முடியாது, உண்மையிலேயே கேவலமா பண்ற நபர் வந்து சௌந்தர்யா, ஜாக்லின், ஆனந்தி, அப்படி வந்து பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த பொண்ணு மீது மட்டும் ஏன் இப்படி ஒரு வன்மமான தாக்குதல்கள் அப்படின்னா, இந்த பொண்ணு கிட்ட பணம் இல்லை, இவங்களோட அப்பா கிட்ட பணம் இல்லை, இவங்க இப்பதான் வளர ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில இருந்து மேல வந்தவங்க தான் சாச்சனா அவர்கள். அதுவும் வந்து யாருமே யாருடைய வாரிசுகள், யாருடைய அதாவது இப்ப வாரிசு நடிகர்கள், பணக்காரர்கள், அரசியல் இருக்கவங்க, அதிகாரத்துல இருக்கவங்க, அவங்களுடைய பிள்ளைகள் இல்லாம யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து ஒரு படத்துல ஒரு படம் பெரிய ஹிட் ஆச்சுது, அதுவும் இள வயசுல ஹிட் ஆச்சுது, அப்ப எல்லாருமே அவங்கள திரும்பி பார்க்குறாங்கன்னா கண்டிப்பா அவங்கள நாசப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று வேலை செய்யும். அதுவும் இப்ப பிக் பாஸ்க்குள்ள வந்து நான் சொல்லவா வேணும். ஸோ அதனாலேயே சாச்சனா அவர்களுடைய வளர்ச்சி அவங்க படத்திலையும் சரி பிக் பாஸ்லையும் சரி அவங்கள அடியோடு காலி பண்ணணும் என்பதற்காக ஒரு கூட்டம் வேலை செய்யுது. அதே நேரத்தில் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போலியா இருக்கிற நபர் வந்து சௌந்தர்யா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்துக்கு மேல பிஆர் டீமுக்கு செலவு பண்ணி போட்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த அம்மாவோட முகத்திரைய சாச்சனா அவர்கள் கிழிக்கிறாங்க. இப்ப சௌந்தர்யா வேர்சஸ் முத்து அப்படின்னு வரைக்குள்ள முத்துக்குமரனை இந்த சௌந்தர்யாவால எதுவுமே வந்து பண்ண முடியாது, சௌந்தர்யாவோட பிஆர்ஆலையும் எதுவுமே பண்ண முடியாது. முத்துவோட இவங்க வாய்விட்டா கூட, இவங்க சண்டை பிடிக்க கூட சௌந்தர்யா, அது வந்து சௌந்தர்யாவோட உண்மையான முகத்தை வெளியில வர வைக்கல. ஆனா எப்பப்ப சாச்சனா வேர்சஸ் சௌந்தர்யான்னு வருதோ, இல்ல சௌந்தர்யா வர்சஸ் ராணவ் அப்படின்னு வருதோ, சௌந்தர்யாவோட முகம், உண்மையான முகம், கேவலமான அந்த ஒரு வன்மம் பிடித்த அந்த குணம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டப்படுது. அது எல்லாருக்குமே வந்து விளங்குது, இவ்வளவு கேவலமான நபரா சௌந்தர்யா அப்படின்னு. அப்ப வெளியில செட் பண்ணப்பட்ட பிஆர் டீம், இந்த சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்னன்னா, சாச்சனா உள்ளுக்குள்ள இருந்தா சௌந்தர்யாவோட இந்த ஃபைனல் கனவுக்கு, அந்த டைட்டில் கனவுக்கு ஆபத்து, அதனால சாச்சனாவை காலி பண்ணணும் என்பதற்காகவே எவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியை அந்த பொண்ணுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்து கொண்டிருக்காங்க. ஒரு பக்கம் சினிமாவில் அவங்க பண்ண ஒரு சக்சஸ், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சக்சஸ், அதன் மூலம் வந்த ஹேட்டர்ஸ், நாப்பட்டிசம் குரூப் சாச்சனாவை காலி பண்ணணும். இன்னொரு பக்கம் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம், சாச்சனா இருந்தா சௌந்தர்யாவோட முகத்திர கிழிஞ்சிரும், அவங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்காது என்பதற்காக தீயா வேலை செய்யறாங்க. சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்குள்ள வந்த தகவல் சாச்சனா ஆஃபிஷியலி எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு, அது பொய். ஏன்னா இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல. சில பேர் வீடியோ போட்டு 10,000 வியூ கூட போயிருக்கு. ஸோ உண்மையா வந்து இன்னும் ஷூட்டிங் ஆரம்பிக்கல. அப்படி ஷூட்டிங் ஆரம்பிச்சா கூட வந்து சாச்சனா எவிக்டா சான்ஸே இல்லை. ஏன்னா ஒஃபிஷியலி ஹொஸ்டார் ஓட்டிங் படி டாப் 5க்குள்ள தான் சாச்சனா அவர்கள் இருக்காங்க. சரிங்களா? சாச்சனாக்கு ஒஃபிஷியலி ஓட் வந்து நிறைய வருது, அவங்கள வெளியில அனுப்ப சான்ஸே வந்து இல்லை. சரிங்களா? சொல்ல போனா சௌந்தர்யாவோட ஒஃபிஷியலி மக்கள் சப்போர்ட் சாச்சனாக்கு இருக்கு, இதுதான் உண்மை. சரியா? சோ சாச்சனா அவர்கள் எவிக்ட் ஆக சான்ஸே இல்லை, எவிக்ட் ஆக மாட்டாங்க. இது வந்து ஒரு பல பேர் கேட்டது, பல பேர் போட்ட பொய்யான வீடியோக்களுக்கு பதில். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாச்சனா அவர்களுக்கு குறும்படம் போடணும், சாச்சனா விதிமீறல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அப்படின்னா இந்த சௌந்தர்யாவுக்கு எக்கச்சக்கமான குறும்படங்கள் போட்டிருக்கணும். ஆரம்பத்துல இருந்து பண்ணை திருடி சாப்பிட்டது, பட்டரை திருடி சாப்பிட்டது, பாயாசத்தை எடுத்து குடிச்சது, அந்த கோட்டை தாண்டி அதுல படுத்து கிடந்தது ரவுடி பொம்பளை மாதிரி, கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசினது, பாடி ஷேமிங் பண்ணது அப்படின்னு எக்கச்சக்கமான குறும்படங்கள் வந்து இந்த சௌந்தர்யாவுக்கு போட்டிருக்கணும். அதே நேரத்தில் சாச்சனா பண்ணது ஒரு நல்ல விடயம் தான். சாச்சனா பண்ணதான் பிக் பாஸே வந்து பண்ணியிருக்காரு. பிறகு எதுக்குடா குறும்படமே? அதாவது நேத்து வந்து சாச்சனா அவர்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து பாய்ஸுக்கு வந்து சாப்பிட ஒன்றுமே இல்லை, அவங்களோட அரிசி அந்த சாப்பிட்ற விடயங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருந்திருக்கு. அப்ப சாச்சனா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மனசு கேட்கல, உடனே கேர்ள்ஸ்கிட்ட இருந்த கொஞ்சம் அரிசியை வந்து எடுத்து பாய்ஸுக்கு வந்து எடுத்து போட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்ப அதை வந்து பெரிய குற்றம் அப்படின்னு போட்டு இந்த சௌந்தர்யாவோட எலும்பு துண்டு அந்த பெய்ட் பிஆர்ஸ் அவங்களும் இந்த சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குற சில கூட்டங்களும் சேர்ந்து சாச்சனா பண்ணது தவறு, சாச்சனாவை வெளியில அனுப்பணும் அப்படின்னு குறைச்சி கொண்டு இருந்துச்சுங்க. சரிங்களா? கதறி கொண்டு இருந்துச்சுங்க நேத்துல இருந்து. ஸோ அப்ப சாச்சனா என்னத்த பண்ணாங்களோ அதான் இன்னைக்கு பிக் பாஸ் பண்ணியிருந்தாரு. பிறகு எதுக்குடா குறும்படம், அதாவது பாய்ஸுக்கு சாப்பிட ஒண்ணும் இல்லைன்னு பிக் பாஸே வந்து அரிசி பருப்பு அதுகளெல்லாம் கொடுத்து விட்டு இருந்தாரு, சாப்பிடுங்க அப்படின்னு. இன்னைக்கு எபிசோட் முடிவில் அதைத்தான் பார்த்துருப்பீங்க. ஸோ சாச்சனா அவர்கள் பண்ணதைத்தான் பிக் பாஸ் பண்ணியிருக்காரு. பிறகு எப்படிடா சாச்சனா பண்ணது தப்பாகும்? அப்படி சாச்சனா பண்ண தப்புன்னு அந்த சௌந்தர்யா எக்கச்சக்கமான குறும்படம் போட்டு வழியில் அனுப்பியிருக்கணும் ரெட் கார்டை கொடுத்து. அது நடக்கல, இதுவும் நடக்காது. ஸோ இது வந்து ரெண்டாவது விடயம், சரிங்களா? ஓகே, அடுத்தது மூணாவது விடயம் முத்துக்குமரன் அவர்கள். இந்த Bigg Boss 8 தமிழோட வின்னர் அப்படின்னு பல மக்களால் முதல் நாளே பார்க்கப்பட்டவர் முத்துக்குமரன் அவர்கள். அதற்காக அவர் வந்து 100% தகுதியானவர் அப்படி என்பதை ஒவ்வொரு நாளுமே வந்து அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று கூட அவரால் தான் பாய்ஸ் டீமுக்கு வெற்றி கிடைச்சது, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒரு சின்ன ஒரு விடயம் ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஆர் ஃபேக்டர் அப்படின்றது, ஆர்ல பேர் இருக்கிறவன் தான் இந்த வாட்டி டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று போய் கொண்டிருக்கு. காரணம் என்னன்னா, இதற்கு முதலும் அப்படிதான் நடந்திருக்கு, சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் சீசன் ஆர்எஃப் வின் பண்ணாரு ஏ, ரெண்டாவது சீசன் வந்து ரித்விகா வின் பண்ணாங்க, மூணாவது சீசன் வந்து பாத்தீங்கன்னா முகின் வின் பண்ணாரு, ஒரு ரவுண்ட் முடிஞ்சு. அடுத்தது நாலாவது சீசன் வந்து ஆரி வின் பண்ணாரு, அஞ்சாவது சீசன் வந்து ராஜு வின் பண்ணாரு, ஆறாவது சீசன் வந்து அசீம் வின் பண்ணாரு, ரெண்டாவது ரவுண்ட் முடிஞ்சு. அப்புறம் அங்கால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாவது சீசன் அர்ச்சனா வின் பண்ணாங்க. அப்போ இப்போ இந்த எட்டாவது சீசன் வந்து இப்போ ரெண்டாவது சீசன்ல ரித்விகா, அதாவது இப்போ அந்த ரவுண்ட் வரும் இல்லை, முதலாவது ரவுண்ட்ல ரித்விகா, அடுத்த ரெண்டாவது ரவுண்ட்ல ராஜு, இப்போ மூணாவது ரவுண்ட் அப்படின்னுக்குள்ள இந்த எட்டாவது சீசன்ல ஆறுல பேர் இருக்க ஒரு ஆள் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் திரியிறாங்க. அப்படி பட் அப்படி நடக்காது அப்படி என்பது என்னுடைய 100% ஒரு இது. ஏன்னா இந்த வாட்டி Bigg Boss 8 Tamil மக்களோட என்னதான் நடுவில் குளறுபடி நடந்தாலும் எண்டிங் வந்து சுபமா இருந்தா தான் அடுத்த சீசனை மக்கள் எதிர்பார்ப்பார்கள். இல்லைன்னா அடுத்த சீசனை இழுத்து மூடிட்டு போகணும். ஸோ ஒட்டுமொத்த மக்களின் விருப்பம் கருத்தின்படி இந்த Bigg Boss 8 Tamil டைட்டிலுக்கு முதல் நாள்ல இருந்து 100% உழைப்பை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன் அவர்கள். அவருக்கு தான் அந்த டைட்டில் போகணும் என்பது மக்களோட கருத்து. மக்களோட கருத்துக்கு அகேன்ஸ்டா ஏதாவது செயற்கையா பண்ணா அந்த ஷோ வந்து நாசமா போயிடும். அதுக்கப்புறம் அடுத்த சீசனை எதிர்பார்க்க மாட்டார்கள். இது பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும், விஜய் டிவிக்கும் தெரியும். ஸோ இந்த சீசன் வந்து கமல்ஹாசன் அவர்கள் விலகினதுல இருந்து Bigg Boss 8 தமிழை வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் என்பது அவங்களுடைய பெரிய இது. சூப்பர் டூப்பர் ஹிட்டா இப்போ போய்கொண்டிருக்கான்னு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா Bigg Boss 8 தமிழுக்கு இப்போ இருக்கிற நெகட்டிவிட்டி காரணம் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் அப்படியான நபர்கள், பிஆர் டீமை வச்சுட்டு வந்த நபர்கள். அப்போ அதுகளுக்கு மக்கள் சப்போர்ட் இல்லை. அப்போ அவங்க உள்ளே இருக்கிறதாலே மக்கள் ஒரு நெகட்டிவிட்டியா பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள எண்டிங்ல சான்ஸே இல்லை, முத்து தான் வின்னரு. இந்த வாட்டி அந்த ஆர் ஃபேக்டர், ஆர் மேஜிக் அதெல்லாம் நடக்காது, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.